நான் அனுராகினி, government arts காலேஜில் உள்ள உமன் எம்பவர்மெண்ட் செல்லோட வாலண்டியர். உமன் எம்பவர்மெண்ட் செல்லிருந்து மாதம் மாதம் ஒவ்வொரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அது மாதிரி இந்த மந்த் வந்து சேவ் கேர்ள் சைல்ட் தீம் பேஸ் பண்ணி மைமும் ஸ்ட்ரீட் ப்ளே நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணோம். அதுக்கு வந்து coimbatore கமிஷனர் சார் வந்து சீஃப் கெஸ்ட்டாக இங்கே வந்து விழாவை சிறப்பிச்சாங்க. எங்களை ரொம்ப சப்போர்ட்டிவாக சப்போர்ட் பண்ணாங்க. கேர்ள் சைல்டுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அவங்க எப்படி எப்படி சேஃபாக இருக்கணும், இப்போ அவங்க எப்படி முன்னேறி வராங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லி எங்களுக்கு நல்லா மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க.
அந்த காலத்தில் இது வீதி நாடகங்கள் பிரபலமாக இருந்தது. ஏன்னா மீடியாலாம் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து இன்னும் என்னதான் அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்தாலும் இந்த வீதி நாடகங்கள் மூலமாக விழிப்புணர்வு அதிக அளவில் மக்களுக்கு சென்றடையுது. அதனால் நாங்கள் இந்த இதையை தேர்ந்தெடுத்து எங்கள் கல்லூரி மாணவ மாணவிகள் சிறப்பாக இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தி கல்லூரிக்கு சிறப்பு சேர்த்துள்ளனர்.
தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. அதன் குறிக்கோள் என்னவென்றால், பெண் குழந்தையை காப்பாற்றுங்கள். இந்த நோக்கத்தை கொண்ட ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இன்று வீதி நாடகம் ஒன்றை கோவை அரசு கல்லூரி பெண்கள் மேம்பாட்டு மையம் சார்பாக இங்கே நடைபெற்றது. இதற்கு சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர ஆணையர், காவல்துறை ஆணையர் உயர்திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து சிறப்பித்தார். அவருடைய அனுமதி பெற்று இங்கு இந்த வீதி நாடகம் நடைபெற்றது. இந்த வீதி நாடகத்தில் இரண்டு குழுவினர் பங்கேற்றனர். ஒன்று மைம் என்ற கான்செப்டில், மௌன நாடகம் என்ற கான்செப்டிலும், இன்னொன்று பெண்ணுக்கு எதிரான நடக்கும் கொடுமைகளையும் இங்கே சித்தரிக்கப்பட்டது.
எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து government arts காலேஜ், அதாவது அரசு கலை கல்லூரியில் maths department second MSc PG பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு உமன் எம்பவர்மெண்ட் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சுகுணா மேம் வந்து ஆரம்பித்தாங்க. உமன் எம்பவர்மெண்ட் ஆரம்பித்ததே வந்து ஒரு பெரிய சொல்ல, அதாவது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். Because வந்து எப்படி சொல்கிறதுனா, எல்லா ஃபங்க்ஷனுமே மாதம் மாதம் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அதில் இந்த மாதம் வந்து எங்களுக்கு மைம் காம்படிஷன் வந்து நேற்று நடந்துச்சு. அது வெளியிலேருந்து வந்து நிறையா காம்படிஷன்ஸ்லாம் நடத்திருந்தாங்க. அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே கமிஷனர் வர்றதுக்கு முன்னாடி ஸ்ட்ரீட் பிளேவும் மைமும் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ ஸ்ட்ரீட் பிளேல வந்து நாங்கள் மெயினாக என்னென்ன கான்செப்ட் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, சைல்டு மேரேஜ், அதாவது இப்போ சைல்டு மேரேஜ் வந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும், அது இல்லாமல் வந்து எப்படி அவங்க எதிர்க்க, அதாவது ஓவர் கம் பண்ணி அவங்க சக்ஸஸ் ஆன விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். எப்படி வந்து உமன் பைலட் ஆயிருந்தாங்கங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் மைமில் வந்து நாங்கள் ஆசிட் அட்டாக்கு, அதுக்கப்புறம் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சொல்யூஷன் கொடுத்தா மட்டும்தான் வந்து ஃப்யூச்சரில் எந்த ஒரு இதுவுமே நடக்காது அப்படிங்கிறத வந்து நாங்கள் வலியுறுத்துறதுக்காக பெண் கொடுமைகளை வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய விஷயமா வந்து இந்த காலத்தில் இருக்காது. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பற்றி சொல்லவே வேண்டாம். ஸோ அதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணணும், எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறத முக்கியமாக இந்த ஸ்ட்ரீட் பிளே மூலமாக பப்ளிக்குக்கு சொன்னால் அது வந்து எல்லாத்துக்கும் போய் சேருங்கிற காரணத்தினால நாங்கள் இதை நடத்தணும்.
நன்றி.
coimbatore அரசு கலைக்கல்லூரியின் மகளிர் மேம்பாட்டு மன்றம் சார்பாக கோஆர்டினேட்டர் திரு டாக்டர் சுகுணா அவர்களால் இந்த வீதி நாடகம் ரேஸ் கோர்ஸில் நடைபெற்றது. பெண்களின் பாதுகாப்பதற்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் இந்த வீதி நாடகம் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அருமையாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்விற்கு கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் வந்திருந்தார். சட்ட நுணுக்கங்களை பற்றி மாணவ மாணவிகளிடையே எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ள நிகழ்ச்சியாகும்.